வணக்கம் நண்பர்களே. செவ்வாய் கிரக ஆய்வில் அதிக முனைப்பு காட்டி வருகிறது நாசா விண்வெளி நிறுவனம். ஏற்கனவே இன்ஜெனுட்டி என்ற குட்டி ஹெலிகாப்டரை செவ்வாய் கிரக வானில் பறக்கச் செய்து சாதனை படைத்தது. 30 அடி உயரத்தில் 10 கிலோமீட்டர் சுற்றளவில் செவ்வாய் கிரக வான்பரப்பில் பறந்து பல்வேறு ஆய்வுகளை செய்தது. செவ்வாய் கிரகத்தில் ஏற்படும் புழுதி புயல்கள், மிகப்பெரிய ஏரி, மலை பிரதேசங்களை படம் எடுத்து அனுப்பியது. செவ்வாய் கிரக வான்பரப்பில் 3 ஆண்டுகளில் 72 முறை பறந்த இன்ஜெனுட்டி ஹெலிகாப்டர் அதன் ரோட்டர் பிளேட்டுகளில் சேதம் ஏற்பட்டதால் கடந்த ஜனவரி 18 அன்று அதன் இறுதி பயணத்திற்கு பிறகு முடிவுக்கு வந்தது. தற்போது மேகி என்ற விமானத்தை செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்ப நாசா முடிவு செய்துள்ளது. இரட்டை இறக்கைகள் கொண்ட இந்த விமானம் செவ்வாய் கிரகத்திற்கு எவ்வாறு அனுப்பப்படலாம், கிரகத்தை சுற்றி அந்த விமானம் எப்படி பறக்கும் என்பதை காட்டும் வீடியோவை நாசா வெளியிட்டுள்ளது. இந்த விமானம் ஹெலிகாப்டர் போல செவ்வாய் கிரக தரையிலிருந்து செங்குத்தாக புறப்படுகிறது. ஓடுபாதைகள் இல்லாத, பாறைகள் நிறைந்த, பள்ளம் நிறைந்த செவ்வாய் கிரகத்தில் விமானமாக இருந்தாலும் ஹெலிகாப்டர் போலத்தான் தரையிறங்க முடியும். இந்த விமானம் எங்கு வேண்டுமானாலும் தரையிறங்க முடியும். சுமார் 26 அடி, அதாவது 7.85 மீட்டர் நீளமும் இரட்டை இறக்கைகளுடன் சூரிய ஒளியின் மூலம் இயங்கும் வகையில் இந்த விமானம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த விமானம் செவ்வாய் கிரகத்தில் கடுமையான சுற்றுச்சூழல் சவால்களை சமாளிக்க வேண்டியதிருக்கும். பூமியோடு ஒப்பிடும்போது செவ்வாய் கிரகத்தின் ஈர்ப்பு விசை சற்றே குறைவு. அதேபோல 1% ஆக்சிஜன் மட்டுமே செவ்வாய் கிரகத்தில் உள்ளது. இதனால் என்ஜின்களை இயக்க ஆக்சிஜன் இல்லை. விமானம் தரையிறங்க தேவையான காற்று மண்டல அடர்த்தி மிக குறைவாக உள்ளது. -200 டிகிரி செல்சியஸ் அதை விட குறைந்த வெப்பநிலை கொண்ட செவ்வாய் கிரகத்தில் இந்த விமானம் பறப்பது மிக ஆச்சரியமானதாக இருக்கும். இந்த விமானத்தின் மூலம் செவ்வாய் கிரகம் முழுவதும் சுற்றி வந்து ஆய்வு செய்ய நாசா திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் செவ்வாய் கிரகம் குறித்த பல புதிய தகவல்கள் நமக்கு கிடைக்கலாம். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.